வணக்கம், நான் உங்கள் பரிதி கணேஷ்கண்ணன் Thangaraj. சட்டம், வாழ்வியல் மற்றும் ஜோதிடம் தொடர்புடைய வீடியோ பதிவுகள் கொடுத்துட்டு இருக்கோம். ஸோ நம்ம இந்த வீடியோ பதிவுல என்ன பார்க்க போறோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, ரொம்ப கிரிட்டிக்கலா இருக்கா மிதுன லக்னத்துல இருக்கவங்க நிறைய பேர் எனக்கு ஃபோன் பண்ணி, சார் இந்த இன்டரப்ஷன் நடந்துட்டு இருக்கு, இது என்ன காரணம் அப்படின்னு சொல்லி, இந்த மூன்றாம் இட கேது நான்காம் இட செவ்வாய் அப்படின்ற பாதிப்புல நிறைய பேர் கேள்வி கேட்டுட்டு இருந்தாங்க. சார் இது என்ன பாதிப்பை ஏற்படுத்தும், ரொம்ப கஷ்டமான ஒரு சூழலா இருக்கு, இது என்ன மிதுன லக்னம் மிதுன ராசியில் பிறந்தவர்களுக்கு இந்த மாதிரியான சூழல் நடந்துட்டு இருக்கா அப்படின்னு சொல்லி ஒரு வீடியோ பதிவு கொடுங்க சார், ஒரு அவேர்னஸா இருக்கும் அப்படின்றனால இந்த பதிவு கொடுக்குறேன். ஸோ மிதுன லக்னத்தில் பிறந்தவர்களுக்கு எப்படி இருக்கு இந்த ஒரு 2 மாதங்கள் என்ன மாதிரியான ஒரு சூழலுக்குள்ள இருப்பாங்க அப்படின்றத பார்த்தோம்னா, லக்னத்திற்கு மூன்றாம் இடம் அப்படின்றது கேது. சரி, கேது அப்படின்றது ஞானத்தையும் அறிவையும் ரொம்ப ஒரு மேன்மையான செயல்பாடுகளையும் செய்யக்கூடியதா தான் ஜோதிட ரீதியா குறிப்பிட்டிருக்கு. ஸோ நம்ம இங்க என்ன கவனிக்கணும் அப்படின்னு பாத்தீங்கன்னா, 5, 12 கூடிய அதிபதி சுக்கிரனுடைய நட்சத்திரத்தில் கேது செல்வது அப்படின்றது ஐந்தாம் இடத்தையும் பாதிப்பாக்கும், மன எண்ணங்களையும் ஆழ்மனதையும் பாதிக்க வைக்கக்கூடிய அளவுல நெகட்டிவான ஒரு விஷயங்கள் நடந்துட்டு இருக்கக்கூடிய காலகட்டமா இருக்கும். ஸோ குழந்தைகள் பாத்தீங்கன்னா அடிக்கடி சுகவீனம் ஆயிட்டே இருப்பாங்க. மிதுன லக்னத்தில் பிறந்தவர்களுடைய குழந்தைகள் அப்படின்றத ரொம்ப பாதிப்பான நேரம் அப்படின்றத இதை சொல்லலாம். அதே மாதிரி 12ஆம் இடம் விரயஸ்தானம், எதுவும் நடந்துருமோ, நான் எதுவும் ஆயிருவனோ, எனக்கு ஏதாவது ஆக போதோ அப்படின்ற வீண் மனபயத்தோட இருக்கக்கூடிய அமைப்பு இந்த மிதுன லக்னத்தில் பிறந்தவர்களுக்கு தற்சமயம் கோச்சார ரீதியா நடந்துட்டு இருக்கு. இதுல 4ஆம் இடம் செவ்வாய் அப்படின்றது 6ஆம் அதிபதி 11ஆம் அதிபதி 4 இரண்டு விதமான பலங்களை செய்யும். ஆனால் அங்க நல்லது செய்யுமா கெட்டது செய்யுமா அப்படின்னு பார்த்தோம்னா, புதனுடைய வீடு அப்படின்றது முழுமையான நெகட்டிவிட்டியை அதிகமா ஸ்ப்ரெட் பண்ணக்கூடிய காலகட்டம். 4ஆம் இடம் சுகஸ்தானம் பாதிக்கப்படும் பொழுது ஒரு மனிதனுக்கு ஒரு நல்ல ஒரு சுகமான ஒரு வாழ்வியல் இருந்தாதான் சிறப்பா இருக்க முடியும். அங்க சுகஸ்தானத்தில் 6ஆம் அதிபதி அமர்வு அப்படின்றது எதிர்மறையான விளைவுகளை ஏற்படுத்தும். தேடி தேடி வீட்டுக்கு பிரச்சனைகள் வந்துட்டே இருக்கும். அடிக்கடி உடல் சுகவீனத்தினால மருத்துவமனை செல்ல வேண்டிய சூழ்நிலையும் மிதுன லக்னத்திற்கு ஏற்படுத்தி கொடுக்கும். சரி, இது மாற்றமே இல்லையா அப்படின்னு பாத்தீங்கன்னா, மாற்றம் அப்படின்றது குறைந்தபட்சம் ஒரு 45-60 நாட்களுக்கு இந்த பாதிப்பு அதிகமா சந்திக்கக்கூடிய நபர்கள் யாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா மிதுன லக்னத்தில் பிறந்தவர்களா இருப்பாங்க. சரி, தொழில் ரீதியாவது ஒரு சக்சஸ்ஃபுல்லான ஒரு வாழ்க்கை இருக்கா அப்படின்னு பாத்தீங்கன்னா, தொழில்ல அவ்வளவு தூரத்துக்கு எவ்வளவு முடியுமோ அவ்வளவு மன அழுத்தங்களை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய காலகட்டம் மிதுன லக்னத்தில் பிறந்தவர்களுக்கு.
காரணம் 10ஆம் இடம் சனி, சனி வக்ரம் அப்படின்றதும் செவ்வாய் பார்வையில் இருக்கிறதுன்றது, 10ஆம் அதிபதி லக்னத்தில் வந்திருக்குதுன்றது ரொம்ப ரொம்ப பிரச்சனையான ஒரு விஷயம். என்னடா இது, என்னடா இந்த வேலையில வந்து மாட்டிக்கிட்டோமே, இந்த வேலை நமக்கு தேவையா, இந்த வேலையை நம்ம இதை தொடருமா, இது வேணாமா அப்படின்னு இரண்டு விதமான மனக்குழப்பத்துக்குள் இருக்கக்கூடிய நபர்கள் யாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா மிதுன லக்னம். சரி, சமாதானம், எல்லாருமே ஒரு சிறப்பான ஒரு வாழ்வியலை தெரிந்துக்கணும். மிதுன லக்னத்தில் பிறந்தவர்களுக்கு ஒரு சிறப்பான ஒரு தன்மை ஏதாவது ஒரு விஷயத்துல சேஞ்சஸ் இருக்கா அப்படின்னு பார்த்தோம்னா, லக்னாதிபதி புதனுடைய அமர்வு அப்படின்றது வரக்கூடிய காலங்கள்ல தன்னம்பிக்கையா இருக்கக்கூடிய அமைப்பு சிம்மம் மற்றும் கன்னி மற்றும் துலா லக்னங்கள்ல புதன் பெயர்ச்சி அப்படின்றது ஒரு சிறப்பான ஒரு காலம். சோ கொஞ்சம் தன்னம்பிக்கையோட இருந்தீங்கன்னா தப்பிச்சுக்கலாம். அதே மாதிரி உங்களுக்கு 4ஆம் அதிபதி புதனாவும் வர்றதால் 8ஆம் அதிபதி சனியின் பார்வை 4ஆம் இடத்துல விழுகிறதுனாலையும் கண்டிப்பான முறையில உங்களுடைய எண்ணங்கள் தொழில் சார்ந்து உங்களுடைய கேரக்டர் அசசன்ஸ் பண்ணக்கூடியது, நடத்தை தொடர்பான விஷயங்களை அவமானங்கள் படக்கூடிய காலகட்டம் அப்படின்றது மிதுன லக்னம். சோ மிதுன லக்னம் மிதுன ராசியில் பிறந்ததா கொஞ்சம் கேரக்டர்ல உங்களுடைய நடத்தை தொடர்புடைய விஷயங்கள்ல மிக கவனமா இருக்கணும். புதிய நபர்கள் அல்லது உங்களுடைய பர்சனல் விஷயங்களை மற்றவர்கள்ட்ட பகிர வேண்டாம். மற்றபடி மிதுன லக்னத்தில் பிறந்தவர்களுக்கு இந்த வரக்கூடிய இதுல எச்சரிக்கையா இருக்க வேண்டிய சூழல் அப்படின்றத தொழில் ரீதியாகவும் குடும்ப சொத்துக்கள் சார்ந்த விஷயங்களையும் உடல் நலம் சார்ந்ததிலையும் குழந்தைகள் நலன்லையும் மிக கவனமா இருக்க வேண்டிய காலம். சோ மீண்டும் நம்ம அடுத்த வீடியோ பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.